Taste Daily. Taste the Daily.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இணைந்திருக்கிறார் பெரியார் திராவிடர் கழகத்தின் பொதுச் செயலாளர் திரு kovai ramakrishnan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சென்னையில ஒரு அரசு பள்ளியில ஆன்மீக சொற்பொழிவு நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற அந்த விவகாரம் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. இது எதனால் இந்த பிரச்சனைகள் வருகிறது? ஒரு பக்கம் வந்து இது பகுத்தறிவுங்கிற பேர்ல அவசர அவசரமா அரசு வந்து நடவடிக்கை எடுத்திருக்கு அப்படிங்கிற ஒரு பேச்சும் இருக்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இந்த அரசு பள்ளி அப்படிங்கிறது ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றக்கூடிய இடமா அப்படிங்கிற கேள்வியும் விதைக்கப்படுகிறது. இது எப்படி புரிந்து கொள்வது?
பொதுவாக பள்ளி கல்லூரிகளில் கல்வித்துறை சார்ந்து கல்வி கற்பிக்கின்ற முறையிலே அறிவியல் முறையிலே தான் கல்வி கற்பிக்கப்படுகின்றது. அறிவியல் சார்ந்து கல்வி கற்பிக்க வேண்டும் என்பதே இந்திய அரசியல் சட்டம் நமக்கு வகுத்து கொடுத்த திட்டமாக இருக்கின்றது. இந்த நிலையிலே சென்னையில் ஒரு மாநகராட்சி அரசு பள்ளியிலேயே ஒரு ஆன்மீக சொற்பொழிவு என்ற பெயரிலே, அதிலும் ஒரு குழந்தை பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவிகளுக்கு ஒரு மூளை சலவை செய்யக்கூடிய சொற்பொழிவு நேற்று நடந்திருக்கின்றது. மூட நம்பிக்கை புகுத்துகின்ற, அறிவியல் சாராத, எந்த வகையிலும் அங்கே கேள்விக்கு உட்படுத்தாத சொற்பொழிவாக அந்த நபர் அங்கே உரையாற்றியிருக்கின்றார். அது முழுக்க முழுக்க மாணவிகளை சிந்திக்க விடாமல் ஒரு மயக்க நிலையை உருவாக்குவதும், அவர்களை ஒரு போதையை, அதாவது ஒரு மூளை சலவை செய்கின்ற தன்மையிலே அந்த சொற்பொழிவு நிகழ்ந்திருக்கின்றது. இது முற்றிலுமாக அரசியல் சட்டமோ அரசோ ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஆனால் அரசு இது எப்படி ஒரு அரசு பள்ளியிலேயே நடந்திருக்கின்றது என்ற கேள்விதான் எழுந்து ஒரு மிகப்பெரிய விவாதம் இப்போது நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த நபர் முழுக்க முழுக்க ஒரு மூட நம்பிக்கை பரப்புகின்ற செய்திகளாக ஒரு மோட்சம், நரகம், மறுபிறவி என்றெல்லாம் சொல்லி பாடத்திட்டத்தில் எந்த இடத்திலும் வராத ஒரு செய்தியை சொல்லி, அதே போல அவரு இன்றைக்கு ஒரு ஊனமுற்றவர்கள், ஒரு ஏழை எளிய மக்கள், சமூகத்திலே துன்பப்படுகின்றவர்கள், வறுமையில வாடக்கூடியவர்கள், இதற்கெல்லாம் காரணம் போன ஜென்மத்தில் செய்த பாவம், அந்த பாவம்தான் உங்களை இப்படி வைத்திருக்கின்றது என்றெல்லாம் அந்த நபர் பேசியிருப்பது இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய சர்ச்சையையும் ஒரு கேள்விக்குறி, ஒரு கல்வி திட்டம் இப்படி இருக்க முடியுமா என்ற நிலை கேள்வியையும் உருவாக்கி இருக்கின்றது. அந்த நபர் மீது அரசு இப்போது அந்த பள்ளியின் மீது, அந்த அனுமதித்த தலைமை ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுத்திருப்பதாக அரசு அறிவித்திருக்கின்றது. அந்த இடத்துல அந்த அந்த நிகழ்ச்சியில துணிவாக ஒரு கேள்வி கேட்டவர் உண்மையிலேயே இந்த சொற்பொழிவால் பாதிக்கப்பட்ட ஒரு ஆசிரியர், ஒரு ஊனமுற்ற, ஒரு கண் பார்வையற்ற ஒரு ஆசிரியர், தமிழ் ஆசிரியர். அவர் அந்த இடத்துல இந்த கேள்வி கேட்கின்ற தன்மை அங்கே மறுக்கப்பட்டிருக்கின்றது. என்ன வேண்டுமானாலும் பேசலாம், கேட்க முடியாது என்பது போல அந்த பேசிய நபர் கூட ஆசிரியரை மிரட்டுகின்ற தோணி, நீ சீரோவை விட கல்வி அதிகாரியை விட பெரிய ஆளா, உனக்கு தெரியுமா என்றெல்லாம் மிரட்டுவதை நாம் இங்கே பார்க்க முடிகின்றது. ஆனால் அந்த ஆசிரியர், கண் பார்வையற்ற அந்த ஆசிரியர் ஒரு துணிவாக ஒரு மாணவர்களுக்கு ஒரு தவறான செய்தி கற்பிக்கப்படுகின்றது, மாணவர்களுக்கு தவறான செய்திகள் கொண்டு செல்லப்படுகின்றது என்ற வேதனையிலே அதை தடுத்து நிறுத்துகின்ற நோக்கத்தோடு அங்கே பேசியிருப்பது நமக்கு தெரிகின்றது. இது அரசு எப்படி அதிகாரிகள் துணை இல்லாமல் இது நடந்திருக்குமா என்ற கேள்வி எழுகின்றது. வெறும் தலைமை ஆசிரியர்கள் மீது மட்டும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் ஏற்கனவே வேறு பள்ளியிலும் இது நடந்திருப்பதாகவும் செய்தி இப்போது வந்து கொண்டிருக்கின்றது. இப்படி ஒரு நபர் ஒரு மதம் சார்ந்த செய்திகளை வந்து மாணவர்களிடத்திலே அறிவியல் அப்பாற்பட்டு மூட நம்பிக்கையை பரப்புகின்ற செய்தியை அங்கே பதிவு செய்திருக்கின்றார். இதை அந்த ஆசிரியர் மட்டும் தடுக்காமல் இருந்திருந்தால் இந்த நபர் தமிழ்நாடு முழுவதுமே பள்ளிகளிலே போய் இப்படி ஒரு மத பிரச்சாரத்தை செய்திருப்பாரோ என்ற அச்சம் இப்போது ஏற்படுகின்றது. ஏற்கனவே எங்கெல்லாம் இது செய்தார் என்பதையும் அரசு விசாரிக்க வேண்டும். மேலும் ஒரு அரசு அனுமதி இல்லாமல் இது போன்ற ஒரு மத சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் பள்ளிகளிலே நடத்தக்கூடாது என்பதை உறுதியாக அரசு முடிவெடுக்க வேண்டும். இது பகுத்தறிவு சார்ந்தது என்பது ஒரு பக்கமாக இருந்தாலும் மாணவர்களுக்கு எதை சொல்லிக் கொடுக்க வேண்டும், எதை சொல்லிக் கொடுக்க கூடாது என்பது அரசின் ஒரு திட்டம் வகுத்திருக்கின்றது. அதற்கு உட்பட்டதா இந்த செய்தி என்பதையும் அரசு முடிவெடுக்க வேண்டும். அந்த வகையிலே நேற்றைக்கு முன்ஜென்மம், மறுபிறவி இதெல்லாம் ஒரு எல்லா மதமும் முதலிலே பல மதங்களை சார்ந்த மாணவர்கள் அங்கே படிக்க வருகின்றார்கள். இது மத சார்பற்ற அரசு. பல மதங்கள் அடுத்த ஜென்மத்தை ஏற்றுக்கொள்வதில்லை. புத்த மதம் மறுஜென்மத்தை ஏற்றுக்கொள்வதில்லை. இது போல மதங்கள் வேறுபடுகின்றது. மதங்களே வேறுபடுகின்ற போது இதை மனித அறிவுக்கு அப்பாற்பட்ட செய்திகளாக இருக்கக்கூடிய ஒரு பிறவியை பற்றிய அடுத்த ஜென்மமும் மறுபிறவியும் பாவ புண்ணியமும் இதை பற்றி ஒரு எப்படி அவர் அங்கே வந்து பேசியிருக்க முடியும், எப்படி அந்த துணிவு அவருக்கு வந்தது? இதை கேட்ட ஆசிரியரிடத்திலே அவர் விவாதிக்கின்றார். இதை நீங்கள் சொல்லித்தர மாட்டீர்கள், பாவ புண்ணியங்களை பற்றி நீங்கள் சொல்லித்தர மாட்டீர்கள், ஆகவே நான் அங்கே சொல்லித்தர மாட்டீர்கள் என்பதல்ல, அதுக்கு அங்கே இடமே இல்லை. பாவ புண்ணியத்தை பற்றி பேசுவதற்கல்ல பள்ளிக்கூடம், கல்விச்சாலை. பாவ புண்ணியத்தை பற்றியோ அடுத்த ஜென்மத்தை பற்றியோ பேசுவதல்ல. அங்கே அறிவியல் சார்ந்து மனித பிறவியை பற்றி, உயிர்கள் தோன்றியதை பற்றி அறிவியல் ரீதியாக பேசப்படும் பாடங்கள், திட்டங்கள் அங்கே சொல்லி தரும். ஆனால் அடுத்த ஜென்மம் என்பதோ மறுபிறவி என்பதோ பாவ புண்ணியம் என்பதோ அங்கே பாடத்திட்டத்தில் இல்லாத ஒரு செய்தி. இது மாணவர்களுக்கு தேவையில்லாத ஒரு செய்தி. அந்த ஆசிரியர்கள் மிக தெளிவாக சொல்லுகிறார். இது பெற்றோர்கள் சொல்ல வேண்டிய செய்தி. பெற்றோர்கள் விரும்பினால் மாணவர்களுக்கு, குழந்தைகளுக்கு அதை அவர்கள் சொல்லலாம். இது பள்ளிக்கூடத்திலே இது அனுமதிக்கப்பட முடியாது என்பதை தெளிவாகவே சொல்லுகின்றார். இதை அரசு தொடர்ச்சியாக இது தெளிவான ஒரு முடிவை பள்ளிகளுக்கு கல்வித்துறை வலியுறுத்த வேண்டும், கண்காணிக்க வேண்டும். இது போல செய்திகளையோ கருத்துக்களையோ பரவுவதை அரசு தடுத்து நிறுத்த வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக வைக்கின்றோம்.
இப்போ ஆன்மீகமும் அரசியல் தான் அப்படிங்கிற ஒரு சிந்தனை கூட இல்லாம பகுத்தறிவு அப்படிங்கிற பேர்ல இந்து விரோத சிந்தனைகளை விதைக்கிறாங்க அப்படின்னு ஒரு பாஜக தரப்புல கருத்து வைக்கப்படுகிறது.
இந்த நேற்றைக்கு நடந்தது ஆன்மீக அரசியல் அல்ல. அங்கே அது சொன்னது முழுமையான ஒரு சார்பான அரசியல், ஒரு மத சார்பான அரசியல். இது ஏற்கனவே ஒரு சங்கி அந்த நபர் சங்கியினுடைய பிரதிநிதியாக வந்திருப்பாரோ என்று எல்லோரும் அச்சப்படுகின்றார்கள். ஆமா, மாணவர்களிடத்துல பார்த்தீர்களானால் தியானம் இருக்க சொல்லி அந்த மாணவர்கள் தியானத்தில் இருக்கின்ற போது அவர்கள் பல்வேறு அந்த தியான நேரத்திலே அவர்கள் இருக்கின்ற போது அவர்களுக்கு பல்வேறு செய்திகள் அங்கே பதிவாகின்றது. அதிலே அவர்கள் அச்சப்படுவதும் பயப்படுவதும் ஏதோ ஒரு பயக்க நிலையை உருவாக்குகின்ற தன்மையை அங்கே பார்க்க முடிந்தது. இது நிச்சயமாக மாணவர்களுக்கு ஒரு அறிவியல் சாராத ஒரு அதிகப்படியான ஒரு திணிக்கின்ற மத கருத்தை, ஒரு தியானம் என்ற பெயரிலே மத நிலையை திணிக்கின்ற ஒரு செயலாகும். சுருக்கமாக சொன்னால் இந்த நபர் தேர்ந்தெடுக்கின்ற பள்ளிகள் எல்லாமே பெண்கள் படிக்கக்கூடிய பள்ளிகளாகத்தான் தேர்ந்தெடுத்து பெண்கள் மாணவிகளுக்கு மட்டுமே இந்த பயிற்சியை தருவதாக சொற்பொழிவாற்றுவதாக செய்து கொண்டிருக்கின்றார். இது அனுமதிக்கப்பட்டிருந்தால் இன்னொரு நித்யானந்தா உருவாகியிருப்பாரோ என்ற அச்சம் கூட சமூகத்திலே இப்போது ஏற்பட்டிருக்கின்றது. அந்த வகையில இது இந்து என்பதல்ல, இது எந்த மதமாக இருந்தாலும் பள்ளிகளிலே இந்த பிரச்சாரம் செய்வது அறிவியலுக்கு ஒப்பாத செய்திகள். அது எந்த மதம் சொன்னாலும் தடுக்கப்பட வேண்டியதுதான். அந்த எந்த மதமாக இருந்தாலும் இது அனுமதிக்க முடியாது. ஏதோ இந்து விரோதம் என்பது இந்துவை யாரும், இந்து பிரச்சாரத்தை யாரும் தடுக்கவில்லை. தெருவிலே கோவில் நடப்பதிலே யாரும் போய் கோவிலை இழுத்து போட்டவில்லை. பள்ளிக்கூடம் என்பது மாணவர்களுக்கு சமத்துவத்தையும் சமூக நலனையும் அறிவியலையும் கற்பிக்கின்ற இடம். இங்கே வந்து இதை செய்யக்கூடாது என்பதுதான் எல்லோருடைய கருத்தாக இருக்கின்றது. இது ஏதோ இந்துக்கு விரோதம் என்று திசை திருப்புகின்ற பணியை சங்கிகள் கூட்டம் கையில் எடுக்கக்கூடாது.
சரி, பெண்களை குறிவைத்து இந்த நபர் இந்த பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறார் அப்படின்னா என்ன நோக்கமாக இருக்க வாய்ப்புகள் இருக்கு?
நிச்சயமாக பெண்கள் ஒரு இளைய மனம் படைத்தவர்கள். பெண்களுக்கு எளிமையாக ஒரு மன அதாவது கோயில்ல பாத்தீங்கன்னா சாமி வந்து ஆடுவது, பேய் பிடித்து ஆடுவது என்பதெல்லாம் பெண்களுக்கு தான் அதிகமா வரும். அதாவது மன உறுதியற்ற தன்மையில, அதாவது ஒரு நரம்பு தளர்ச்சி என்ற நிலையில ஒரு மருத்துவர்களை கேட்டால் தெளிவாக அவர்களால் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட நிலையில பெண்களுடைய உடல்நிலையும் இருக்கக்கூடிய அந்த அதை பயன்படுத்தி கொண்டு அவர்களை ஒரு கவர்வதற்கு, அவர்களை மயக்குவதற்கு என்ற தன்மையில தான் ஆன்மீகம் என்ற பெயரிலே உள்ளே நுழைகின்றார்களோ என்று நாங்கள் சந்தேகப்படுகின்றோம்.
இப்போ அதிகாரிகளுடைய அனுமதி இல்லாம வந்திருக்க முடியாது அப்படின்னு சொல்றீங்க. அப்ப அதிகாரிகள் மட்டத்துல எப்படி இதை அனுமதிக்கிறாங்க? அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு?
அதிகாரியிடத்திலே இது உண்மையை என்ன நடைபெறுகிறது என்பது அதிகாரிகளுக்கும் இவர் என்ன பேச போகிறார் என்பது கூட முழுமையாக தெரிந்து கொள்ளாமல் நன்னெறி என்ற பெயரிலோ ஏதோ ஒரு நீதி போதனை என்ற பெயரிலோ சொல்லிவிட்டு அவர் உள்ளே வந்திருக்க வேண்டும், உள்ளே வந்திருப்பார். ஆனால் அதிகாரிகள் இப்படி ஒரு போர்வையை போற்றிக் கொண்டு வரக்கூடியவர்களையும் கண்காணிக்க வேண்டும். முழுமையாக அதிகாரி இந்த நன்னெறி வகுப்புகள் நடத்த வேண்டும் என்று சொன்னால் அதிகாரிகளே, அரசே இதற்கு பயிற்சி எடுத்த அல்லது அறிவியலை மட்டுமே நன்னெறிகளை மட்டுமே சொல்லக்கூடிய வேற்றுமையை விதைக்காத, மூட நம்பிக்கையை விதைக்காத அறிஞர்களை கொண்டு, அறிவியல் அறிஞர்களை கொண்டு இந்த வகுப்புகளை நடத்த வேண்டும். தன்னெழுச்சியாக வந்து தன்னால் வந்து நாங்கள் அனுமதி கேட்கக்கூடிய அத்தனை பேரையும் யாரையும் இது போன்ற சொற்பொழிவுகளுக்கு அனுமதிக்க, உள்நோக்கத்தோடு வருகின்றவர்களுக்கு அனுமதிக்க கூடாது.
சரி, நிறைவாக ஒரு கேள்வி. இப்ப இந்த அதிகாரிகள் செய்யறாங்கன்னா இவங்களுக்கு இந்த துணிச்சல் வருகிறது அப்படின்னா அது எப்படி? ஏன்னா ஒரு அரசு பள்ளி அப்படிங்கிறது சாதி மதம் பேதமின்றி இருக்க குழந்தைகள், அனைத்து குழந்தைகளும் படிக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல இதை செய்யறோம் அப்படின்னு சொன்னா ஏற்கனவே இவர் செஞ்சிருக்காருன்னு வேற சொல்றீங்க. அப்ப அதை தொடர்ந்து இவர் இந்த மாதிரி பேசுறதா இருக்கட்டும், அந்த ஆசிரியரை எதிர்த்து கூட நீங்க CEO விட மேலானவரா அப்படின்லாம் கேக்குறாரு. அப்ப எந்த துணிச்சல்ல இவங்க எல்லாம் பேசுறாங்க? அந்த அதிகாரிகள் எப்படி அதற்கு அனுமதிக்கிறாங்க?
அதிகாரிகள் தங்களுடைய அவர் எல்லோருக்குமான அதிகாரி, நாட்டுக்கான அதிகாரி, எல்லா பள்ளிகளுக்குமான அதிகாரி என்பதை மாறி அவருக்கும் ஒரு மத ஒரு உணர்வு இருக்குமோ என்ற ஐயம்தான் ஏற்படுகின்றது. அந்த வகையிலே அந்த பள்ளி கல்வித்துறைக்குள் சங்கிகள் நுழைந்து விட்டார்களோ என்ற ஐயமும் ஏற்படுகின்றது. அந்த தன்மைகளை அரசு ஆராய்ந்து களை எடுக்க வேண்டும்.
சரி, நன்றி உங்களுடைய கருத்துக்களுக்கு.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.